பாண்டிச்சேரியில் தற்காலிகமாக பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் மாறி இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்குது. இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான். அது ரயில்வே கேட் பட் பாருங்க, சொல்கிறாங்க ரயில்வே ஸ்டாண்டில் இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு போவோன்றாங்க. இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் ஸ்டாப் பண்ணி இறங்குறவங்களை இறக்கிட்டு இப்போ மாறி இருக்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம். இப்போ பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஷட்ரு போட்டுட்டாங்க. உள்ளே எங்கேயுமே போக முடியாது. பழைய பஸ் ஸ்டாண்டு இது. ஓகே, இங்கே வேலை நடக்குது. ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷம், ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. அது முடியலன்றனால ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி புதுப்பிச்சாங்க. இப்போ வந்து மாற்றப்பட்ட அந்த பஸ் நிலையத்துக்கு நம்ம போவோம். இப்போ போகக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் இங்கே லோக்கலில் போகக்கூடிய பஸ்ஸுங்கள் அனைத்துமே இருக்கும். அதனால் லோக்கலில் பஸ்ஸில் போகிறவங்க மோஸ்ட்லி இங்கே தான் வந்து இறங்கி ஆகணும். ஏன்னா இல்லைன்னா ஷேர் ஆட்டோ பிடிக்கிறா போல் இருக்கும். நம்ம அதுக்கு அங்கேயே இறங்குனா லோக்கலில் போகிற பஸ்ஸுங்க நிற்கும், நம்ம ஏறிக்கலாம். ஆட்டோலாம் கூட அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சேஞ்ச் ஆகி இங்கே வந்துருச்சு. அவ்வளோதான். அங்கே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து. இப்போ இங்கேருந்து நேராக இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டாண்ட தான் நிற்குது. லோக்கல் பஸ் நிற்குது இங்கேயும். இறங்க வேண்டியவங்க இந்த ஸ்டாப் இறக்கியாச்சு சர்ச்சாண்ட. நம்ம வந்து மாலுக்கு பக்கம், பாண்டிச்சேரியில் ஒரு மால் தான் இருக்குது. அந்த மாலுக்கு பக்கத்தில் தான் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. இதுதான் பாண்டிச்சேரி மால். நம்ம ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருக்கோம் மாலு. இதுதான் பாண்டிச்சேரி மால். நம்ம ரஜினி சாரை இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கல்ல, அந்த ரயில்வே கேட் பக்கத்தில் தான். ஜெயிலர் படம் ஷூட்டிங் எடுத்தாங்க பாண்டிச்சேரியில், அதுதான் வந்தாச்சு.
பாருங்க, எல்லா பஸ்ஸும் இங்கே தான் நிற்கிது. ஓகேங்களா? ஆ சரி, நான் கீழே இறங்கிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பஸ் ஸ்டாப்பே சுற்றி காட்டுறாங்க இவங்க. நமக்கு இவங்க போய் நிறுத்தக்கூடிய அந்த இடத்துல தான் லோக்கல் பஸ் இருக்குது, நம்ம வீட்டுக்கு போகிற பஸ்ஸு. அதனால் பிரச்சனை இல்லை, இறங்கிட்டு போய் கேட்டுட்டு ஏறுவோம். நம்ம வந்த பஸ்ஸு கிளம்பியாச்சு. இங்கே இருக்கிற மற்ற லோக்கல் பஸ்ஸில் நம்ம பஸ் எதுன்னு கேட்டு நம்ம ஏறுவோம். ஓகேவா? சரி, இதோட வீட்டுக்கு நான் கிளம்புறேன். இந்த பாண்டிச்சேரிக்கு வரணுன்றவங்க புது பஸ் ஸ்டாண்டுன்னு பயப்படாதீங்க. இங்கே வந்து இறங்கிட்டு உங்களோட லோக்கல் பஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க.